ஈரோடு மாவட்டத்தில் வாழை பயிரானது சுமார் 15,000 ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. தற்போது வேலையாட்களின் பற்றாக்குறை, காலநிலைகளில் ஏற்படும் மாற்றம், உரம் மற்றும் பூச்சிக்கொல்லியின் செலவு மற்றும் இரவு நேரங்களில் தோட்டத்திற்கு நேரடியாக சென்று தண்ணீர் பாய்ச்சும் நடைமுறை சிக்கல்களை விவசாயிகள் சந்திக்கின்றனர். எனவே இரண்டு விவசாயிகளின் தோட்டத்தில் மொபிடெக்கின் IoT based autonomous irrigation and weather station fertigation கருவிகளை பொருத்தியுள்ளது. இந்த IoT தொழில்நுட்பத்தின் மூலம் விவசாயிகள் தங்கள் தோட்டத்திற்கு எங்கிருந்து வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் கையில் உள்ள மொபைல் செயலி வழியாக நீர் பாய்ச்சவும் உரப்பாசனம் செய்யவும் முடிகிறது. மேலும் நிறுவப்பட்டுள்ள வெதர் ஸ்டேஷன் வாயிலாக வானிலை முன்னறிவிப்பு பற்றி தெரிந்து இதற்கு ஏற்ப வேளாண்மை சார்ந்த வேலைகளை திட்டமிட முடிகிறது. இந்த வானிலை முன் அறிவிப்புகள் சுமார் 2 முதல் 3 கிலோமீட்டர் வரை துல்லியமாக இருக்கும். மண்ணின் ஈரப்பதம் உணரும் கருவியின் மூலம் தானாகவே நீர்ப்பாசனம் செய்து கொள்ளும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. காற்றின் வேகம் அதிகரிக்கும் பொழுது மொபிடெக் கண்ட்ரோலர் ஆனது விவசாயிகளின் கைபேசிக்கு குறுஞ்செய்தியை அனுப்பிவிடும். இதுபோலவே அடுத்த 7 நாட்களுக்கு மொபிடெக் கண்ட்ரோலர் பொருத்தப்பட்டுள்ள இடத்தில் இருக்கும் காற்றின் வேகம், திசை, வரப்போகும் மழையின் அளவு, வெப்பம், காற்றின் ஈரப்பதம் அனைத்தையும் விவசாயிகளின் கைபேசியில் பார்த்துக் கொள்ள முடிகிறது. இதன் பயனாக விவசாயிகள் இதற்கு தகுந்தது போல் விவசாய பணிகளை மேற்கொள்கிறார்கள்.
எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் சோமசுந்தரம். நாங்கள் கள்ளிப்பட்டி பக்கத்தில் பெருமை கிராமத்தில் சைபன்பூருங்கிற ஊரில் எங்கள் தோட்டம். நாங்கள் முன்ன சொட்டு நீர் பாசனம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் இந்த ஆட்டோமேட்டிக் வால்வு எல்லாம் வருது. இப்போ 3 ஏக்கர் நிலத்துக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனால் ரொம்ப சிரமமே இல்லாமல் வெளியில் எங்கே போயிருந்தாலும் நாங்கள் கேட் வால் மாற்றி விட்டு தண்ணி பாய்ச்சிக்க முடியுது. எவ்வளோ அளவாக வாழை, இங்கே வாழை விவசாயம் தான் அதிகமாக பண்ணுறோம். அதை எவ்வளவு தண்ணி முடிஞ்ச அளவு குறைஞ்ச அளவு தண்ணி பாய்ச்சினா தான் வாழை நல்லா வருது. நோய் நொடி இல்லாமல் அந்த சருகு நோயெல்லாம் உழுகாமல் இருக்குது. ஆகவே இதனால் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
மேலும் இந்த தானியங்கி வால்வுகளோடு தானியங்கி வெதர் ஸ்டேஷன், அதாவது வானிலை மையமும் சிறுசாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது வந்து துல்லியமாக அந்த 2 கிலோமீட்டருக்குள்ளே வானிலையில் எப்படி இருக்குது, மழை வரும், காற்று வருது, மழை வரும், இந்த 7 நாளைக்கு துல்லியமாக கணிச்சு சொல்லுது. அதனால் நம்ம மழைகளை வாரமாக இருந்து காற்றடிக்கிற மாதிரி இருந்தால் வாழைகளுக்கெல்லாம் கட்டுற மாதிரி அந்த மாதிரி சௌகரியமெல்லாம் இருக்குது. தண்ணி வந்து தேவையான அளவுக்கு மழை வரும்னா நம்ம தண்ணி உடனே கூட நிறுத்திக்கலாம். இந்த சாயில் மாய்ச்சரும் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது வந்து இந்த சாயில் மாய்ச்சர் இந்த ஈரப்பதம் இருக்கிறனால இந்த பயிருக்கு இந்த ஈரப்பதம் போகுது, தண்ணி தேவையில்லை அப்படிங்கிற மெசேஜ் வருது. அதனால் தண்ணி மிச்சமாகுது, நம்மளுக்கு கரண்ட்டு மிச்சமாகுது, ஆள் கூலி மிச்சமாகுது, எல்லாமே நம்மளுக்கு அது பயனாக இருக்குது. இது நாம் இருந்த இடத்துல எங்கே இருந்தாலும், நாம் தொலை தூரத்தில் இருந்தால் கூட செல்ஃபோன் மூலிமா அந்த வால்வுகளை கண்ட்ரோல் பண்ணலாம். இதை அமைச்சு கொடுத்த மொபிடெக் நிறுவனத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
IoT based autonomous irrigation and weather station மூலமாக விவசாயிகளால் 50% வரை நீரை சேமிக்க முடிகிறது. பயிரின் தேவைக்கு ஏற்ப உரப்பாசனம் இங்கு சாத்தியமாகிறது. இதன் மூலமாக விவசாயிகளுக்கு 25% முதல் 30% வரை மகசூல் அதிகரிப்பு சாத்தியமாகியுள்ளது.